அதி கனமழை பெய்யும்னு சொல்றாங்க, ரெட் அலர்ட்னு சொல்றாங்க. அப்ப எவ்வளவு சென்டிமீட்டர் தாங்க நமக்கு மழை வந்து பதிவாகும்னு பல பேர் வந்து தொடர்ந்து கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா இதற்கான பதிலை பார்க்கலாம். கிட்டத்தட்ட நமக்கு எத்தனை சென்டிமீட்டர் மழை பொழிவு எந்தெந்த மாவட்டத்துல பதிவாக போகுது, எங்கெல்லாம் நமக்கு வந்து மிகவும் ஒரு அபாயகரமான ஒரு மிகவும் ஆபத்தான ஒரு பகுதியாக கருதப்படுது அப்படிங்கிறதையும் கண்டிப்பா இந்த வானிலை அறிக்கையில கேட்டு நம்ம பயன்பெற்றுக் கொள்ளலாம். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. ஆகவே யார் யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ மறக்காம அந்த பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனும் சேர்த்து கிளிக் பண்ணுங்க. எப்போ ப்ரோ சொன்னீங்க மழை பொழிவு அப்படின்னு நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிங்க. அதுக்காக தான் நம்ம சொல்றோம். உங்களுக்கு அந்த நோட்டிஃபிகேஷன் வரணும் அப்படின்னா பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனும் நீங்க சேர்த்து கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு தகவல் உடனுக்குடன் வெளியாகும் நண்பர்களே. ஆகவே நமக்கு வந்து ஒரு 60 சென்டிமீட்டர் மழை பொழிவு வரைக்கும் பல பகுதிகளில் பதிவாக போகுது. குறைஞ்சபட்சமே அதிகபட்சம் 70 முதல் 90 சென்டிமீட்டர் மழை வரைக்குமே கூட எதிர்பார்க்க முடியும். ஒரு வரலாறு காணாத கனமழை பொறுத்தவரை பல மாநிலங்கள்ல புரட்டி போட போகுது. தமிழ்நாட்டில் எத்தனை சென்டிமீட்டர் மழை இருக்கும் அப்படிங்கிறதையும் மிக விளக்கமாக சொல்லியிருக்கிறோம். தயவு செய்து கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. உங்களுக்காகவே மிக துல்லியமாக ஒவ்வொரு நாளும் கணிக்கப்பட்டு வருகிறது. அரபிக்கடலில் உருவாகும் புயல் சின்னத்தினால தமிழ்நாட்டிலும் அதி கனமழை பொறுத்த வரைக்கும் பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. என்னதான் நமக்கு அந்த புயல் சின்னங்கள் கரையை கடந்து விட்டாலும் தொடர்ந்து அதனுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் நிலப்பரப்புல அடுத்து வரக்கூடிய 3 முதல் 4 நாட்களுக்கு இருக்கதான் செய்யும். ஏன்னா தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் இப்போதாங்க நமக்கு தீவிரமே ஆரம்பிச்சிருக்கு. இது வரைக்கும் சும்மா நமக்கு கனமழையும் மிக கனமழையுமாக கடந்த மாதத்துல பதிவாகிட்டு இருந்தது. இப்போதான் அதனுடைய கோர முகத்தை நமக்கு வந்து காட்டிக்கிட்டு இருக்கு. தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் மிக அதிகப்படியான மழை பொழிவை நமக்கு வந்து கொடுப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஆகவே மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்கள்ல அதீத கனமழை, அதாவது 50 முதல் 80 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பெய்யக்கூடிய அளவிற்கு ரொம்ப தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது மகாராஷ்டிரா மாநிலங்கள்ல எதிர்பார்க்க முடியும். அதை தொடர்ந்து கர்நாடக மாநிலங்கள்ல கபினி அணை மற்றும் கிருஷ்ணசாகர் அணை உள்ளிட்ட அணை பகுதிகள், குறிப்பாக காவிரி நீர்பிடிப்பு போன்ற பகுதிகளில் பெய்ய போக போற அந்த அதீத கனமழை காரணமாக மேட்டூருக்கு வரக்கூடிய நீரின் அளவு பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமா இருக்க போகுது. அதனால அந்த மேட்டூர்ல இருக்கிறவங்க, அந்த கரையோர மக்கள், அந்த காவிரி கரையோர மக்களுக்கெல்லாம் வெள்ள அபாய எச்சரிக்கை கொடுக்க போறாங்க. பொதுவா இது எல்லாமே நமக்கு ஜூலை மாதத்துல தான் நடக்கும். ஆனா இந்த வருஷம் மே மாதத்திலேயே காவிரி கரையோர மக்களுக்கு ஒரு வெள்ள அபாய எச்சரிக்கை அப்படிங்கிறது கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. உஷாரா இருந்துக்கோங்க. அந்த சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மேட்டூருக்கு அருகே இருக்கக்கூடிய அந்த காவிரி கரையோர மக்கள் கொஞ்சம் அலர்ட் ஆயிக்கோங்க. ஏன்னா நமக்கு சீக்கிரமாவே நீர் திறப்பு அப்படிங்கிறது ஒரு 10,000 கனஅடி அப்படிங்கிறத விட உபரி நீர் வந்து திறப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கு. பல லட்சம் கனஅடி தண்ணீர் கர்நாடகாவிலிருந்து நமக்கு வருவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். ஆகவே ரொம்ப ஒரு சாதாரணமா எடுத்துக்காதீங்க. நிச்சயமாக நமக்கு கபினி மற்றும் கிருஷ்ணசாகர் அணையிலிருந்து பல லட்சம் கனஅடி, அதாவது கிட்டத்தட்ட நிறைய அளவுல நமக்கு தண்ணீர் திறந்து மேட்டூருக்கு வரக்கூடிய நீரின் அளவும் வேகமாக அதிகரிக்க போகுது.
ஆகவே எங்கெல்லாம் நமக்கு தமிழ்நாட்டில் பெரும் பாதிப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் கண்டிப்பா நம்ம சொல்லிடுறோம். ஏன்னா மகாராஷ்டிரா, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்கள்ல 60 சென்டிமீட்டர்ல இருந்து 90 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் ரொம்ப தீவிரமான மழையாக கொட்டி தீர்க்கும். தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் 50 சென்டிமீட்டராவது குறைஞ்சபட்சம் நமக்கு மழை பதிவாகிடும். அதுல குறிப்பாக பெரும் பாதிப்புகள் இருக்கக்கூடிய பகுதிகள் நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி, குந்தா மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் அதிக பாதிப்புகள் இருக்கக்கூடிய பகுதியாக கருதப்படுகிறது. கிட்டத்தட்ட 40 சென்டிமீட்டர் 50 சென்டிமீட்டர் மழை பொழிவு இங்க வந்து பதிவாகிடும். நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் 40 முதல் 50 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் நிச்சயம் இருக்க போது அதிக அளவில் நிலச்சரிவு மற்றும் வெள்ள அபாய எச்சரிக்கை நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் எதிர்பார்க்க முடியும். அதே மாதிரி கோயம்புத்தூர் மாவட்டத்தில் வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லார் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய கனமழையானது தீவிரமடைந்து காணப்படும். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி, மேட்டுப்பாளையம், காரமடை மற்றும் கணவாய் போன்ற பகுதிகளில் கனமுதல் மிக கனமழையும், கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய மலைப்பகுதிகளில் அதி கனமழையும் கண்டிப்பாக பதிவாகும். அதைத் தொடர்ந்து நமக்கு குறிப்பாக தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களிலும் மிக கனமழை முதல் அதி கனமழையானது எதிர்பார்க்க முடியும். ரெட் அலர்ட் அப்படிங்கிறது இந்த 5 பகுதிகளுக்குமே தான் ரெட் அலர்ட் என்று கொடுக்கப்படும். ஆகவே அந்த அளவுக்கு மிக மோசமான ஒரு மழை பொழிவு நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டம் சந்திக்கக்கூடும். தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரியில் மிக கனமழை முதல் அதி கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். தமிழ்நாட்டில் மற்ற மாவட்டங்களில் மிதமான மழையும் சில இடங்களில் கனமழையும் பகுதியாக வந்து பதிவாகும். பெரும்பாலும் நமக்கு வந்து வட தமிழ்நாட்டில் வந்து மிதமான மழை பொழிவும் கனமழையுமாகவே இருக்கக்கூடும். நமக்கு பெரிதளவுல மிக கனமழையோ இல்லை அதி கனமழையோ வட தமிழ்நாட்டில் இருக்க போறதில்லை. இப்போ மேலே சொன்ன அந்த 5 மாவட்டங்கள் தான் பெரும்பாலான பாதிப்புகள் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். எத்தனை சென்டிமீட்டர் மழை வரும் அப்படிங்கிற தகவலையும் உங்களுக்கு நம்ம அறிவிச்சிருக்கிறோம். ஜூன் முதல் வாரங்கள் வரைக்கும் மழை வாய்ப்புகள் காத்திருக்கிறது. ஆகவே நமக்கு நிறைய பேர் தொடர்ந்து கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க, என்ன ப்ரோ வெயிலுக்கு பதிலாக நமக்கு மழை வாய்ப்பு ரொம்ப அதிகமாயிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. காரணம், தென்மேற்கு பருவமழை சீக்கிரமா நமக்கு ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா போன வருஷம்லாம் வந்து தென்மேற்கு பருவமழை ஒரு மே 31 அல்லது ஜூன் முதல் வாரத்துல தான் கொஞ்சம் கொஞ்சமா தீவிரமாக ஆரம்பிச்சுது. அப்படியே தீவிரமானாலும் எடுத்த உடனே புயல்லாம் நமக்கு வரல. போன வருஷம் எடுத்த உடனே புயல்லாம் நமக்கு வரல. ஆரம்ப கட்டத்துல நமக்கு வந்து ஒரு கனமழையா ஆரம்பிச்சது, அதுக்கப்புறம் மிக கனமழையாக தீவிரமானது. அப்புறம் ஜூன் இறுதி மற்றும் ஜூலை மாதங்கள்ல தான் நமக்கு அதிக கனமழை, அதீத கனமழைலாம் கேரளா, கர்நாடகான்னு எல்லா இடத்துலையும் தீவிரமாக ஆரம்பிச்சது. ஆனா இந்த வருஷம் தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் மிகச் சீக்கிரமாகவே தொடங்கி நிறைய பகுதிகளில் எடுத்த உடனேயே ஒரு புயல் சின்னத்தோட அதீத கனமழை 40 சென்டிமீட்டர் 50 சென்டிமீட்டருங்கிறது ரொம்ப ரொம்ப தீவிரமாக நமக்கு வந்து கொட்டி தீர்க்க ஆரம்பிச்சிருக்கிறது. இது மேலும் வலுப்பெற்று அடுத்தடுத்து வரும் நாட்களிலும் பருவமழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரம் அடையும் அப்படிங்கிறதிலும் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
கடுமையான வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறது இந்த ஐந்து பகுதிகள் நீலகிரி, கோவை, தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரியில் மிக கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்படவும் வாய்ப்பு இருக்கு. வரலாறு காணாத கனமழையும் இந்த மே மாதத்துல பல மாநிலங்களிலும் நமக்கு வந்து பதிவாகக்கூடும். ஆகவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மற்ற பகுதிகள், டெல்டா மாவட்டங்கள், தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை இங்கெல்லாம் வந்து அவ்வப்போது விட்டு விட்டு மிதமான மழை பெய்யும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை மாவட்டத்தில் அவ்வப்போது விட்டு விட்டு மிதமானதிலிருந்து கனமழையும், திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள் ஆலங்குளம், அம்பாசமுத்திரம், சேரன் மகாதேவி உள்ளிட்ட திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளிலும் பெரும்பாலான பகுதிகளில் கனமழை, இடி மின்னலுடன் கூடிய கனமழை பொறுத்த வரைக்கும் வெளுத்து வாங்கும் நண்பர்களே. ஆகவே நமக்கு இந்த தென் மாவட்டத்தில் திருநெல்வேலி போன்ற இடங்கள், விருதுநகர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம் உள்ளிட்ட இடங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் விட்டு விட்டு அவ்வப்போது கனமழை தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். இனி வரும் நாட்கள் தான் ரொம்ப அதிகமா இருக்கும். ஏன்னா இது வரைக்கும் நமக்கு வந்து கனமழை மிக கனமழையா இருந்துச்சு. ஆனா இனி வரும் நாட்கள்ல அதி கனமழை, அதீத கனமழை, வெள்ளப்பெருக்கு, நிலச்சரிவுன்னு சொல்லி எல்லா இடங்களிலுமே மிக கடுமையான ஒரு பேராபத்துகள் சூழ்ந்திருக்கிறது. ஆகவே சொல்லி இருக்கிறபடி நமக்கு தொடர்ந்து மழை வாய்ப்புகள் இருக்கும். கடும் வெள்ள அபாய எச்சரிக்கை, அதாவது ஒரு ஊரே வந்து நமக்கு வெள்ளத்தில் மூழ்கும் அப்படின்னா கண்டிப்பா அது கேரள மாநிலங்கள், மகாராஷ்டிரா மற்றும் கர்நாடகா மாநிலத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் ஒரு ஊரே நமக்கு வந்து வெள்ளத்தில் மூழ்கும் அப்படிங்கிறத கண்டிப்பா நம்ம சொல்லியே ஆகணுங்க. ஏன்னா நிறைய இடங்கள் மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய கடலோர பகுதியாகட்டும், கர்நாடகாவினுடைய கடலோர பகுதியாகட்டும், இன்னொரு பக்கம் வங்கக்கடல்ல உருவாகி இருக்கக்கூடிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக வடக்கு ஆந்திரா, ஸ்ரீகாகுளம், விசாகப்பட்டினம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், ஒரிசா மாநிலத்தில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகள், அதை தொடர்ந்து வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய பல பகுதிகளிலும் மிக தீவிரமான மழை பொழிவு. கிட்டத்தட்ட அந்த இரண்டு புயல்களுமே நமக்கு வந்து ஒரு தீவிரமான ஒரு மழை பொழிவை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இது கிட்டத்தட்ட ஒரு புயல் சின்னமாக தான் நமக்கு வந்து உருவாகி இருக்கிறது. ஆகவே இது கரையை கடந்தாலும் நமக்கு அதனுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய இந்த மாதம் முடிகிற வரைக்குமே இருக்கும். பல பகுதிகள் தொடர்ந்து மழை வாய்ப்புகள் தீவிரமடையும். தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் இன்னும் வலுப்பெற வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே இந்த புயல் சின்னங்கள் காரணமாக பல பகுதிகளிலும் கனமழையும் மிக கனமழையும் அதி கனமழையுமாக கொட்டி தீர்க்கக்கூடும் நண்பர்களே. நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.